ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்து ரொம்ப எஃபோர்ட் போட்ட விஷயத்துக்கான பலன்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருப்பீங்க, அதுக்குரிய மார்க்ஸ் எல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் வாங்குவீங்க. அந்த மாதிரி சில பேர் வேலைகளில் வந்து நிறைய முதலீடு போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு லாபமே இருக்காது, அந்த வாங்கி வச்சது கூட சேல் ஆகாமல் இருக்கும். அதெல்லாம் இந்த மந்த் வந்து நல்ல சேல்ஸ் இருக்கும், நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். பண வரவை பொறுத்த மட்டுக்கும் தாராளமாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வர்றதில் இழுபறியாக இருந்து இந்த சொத்துக்கள் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சொத்துக்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழியில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபகரமான சூழ்நிலை தான் இந்த மாதத்தில் கிடைக்கும். வேறு என்னெல்லாம் இந்த மாதத்தில் நல்லா இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ உங்களோட பேச்சுக்கு அந்த சமுதாயத்தில் மற்றவங்க மத்தியில் நல்ல மதிப்பு இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலம்தான் இந்த மாதம். நல்லா படிக்கிறவங்க, நல்ல ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாஸ்லேயே கிளாஸ் ஃபஸ்ட்டு வரக்கூடிய சூழ்நிலை, உங்களுக்கு புது புது ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களுடைய வெற்றிக்கு வழியாக இருக்கும். அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்குமே நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதே மாதிரி திருமணத்திற்கான சுப பேச்சுவார்த்தைகள் கூட இந்த மாதம் வீட்டில் நடக்கும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான மாதம்தான். உங்களுக்கு எந்த விதத்துலையுமே பிரச்சனை இருக்காது. நீங்கள் நினைப்பீங்க எல்லா மாதமும் இப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னீங்கன்னா உங்களுடைய இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதையும் பார்த்துக்கோங்க. உங்களுடைய முயற்சி என்னவோ அதுக்குரிய பலன் தாங்க இந்த மாதத்தில் கிடைக்கும். நாங்கள் எந்த முயற்சியுமே பண்ண மாட்டோங்க, நாங்கள் படுத்திருப்போம், எங்களுக்கு ரிஷபராசின்றனால கிடைக்குமா அப்படின்னா அதெல்லாம் கிடைக்காது. ஓகே, வேறு என்னெல்லாம் இந்த மாதம் நடக்கும், எங்களுக்கு எந்த எந்த பிரச்சனையிலலாம் நாங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்தால் போதும். நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க, காரமான உணவுகள் சாப்பிட்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. அதிலெல்லாம் நீங்கள் தெளிவாக இருந்துட்டீங்கனால உங்களுக்கு எந்த ஹெல்த் இஷ்யூமே வராது. முடிஞ்ச அளவு உங்களுடைய சுய கட்டுப்பாடு தான். நம்ம இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, நீங்களே கட்டுப்பாடோடு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை நீங்கள் ஈஸியாக கடந்துடலாம். மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கனவுகள், நெடுநாள் கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய மாதமாக தான் இருக்கும். ஏதாவது நீங்கள் ஆடம்பர பொருள் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் இந்த மாதம் வாங்குவீங்க. நண்பர்களிடத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. புதுசாக நண்பர்களை பழகும்போது அவங்கள பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பழகுங்க. எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட உளறி கொட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வேறு 40 வயசுக்கு மேற்பட்டவர்கள்லாம் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது.
சாதிக்கணும் அப்படின்னு எண்ணத்தோடு நீங்கள் முனைப்பாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதனைகளுக்கான வெற்றி படிக்கட்டாக தான் இருக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கான பலன், உங்களுடைய ரொம்ப எஃபர்ட்டுக்கான பலன் எல்லாமே இந்த மாதம் கிடைக்கும். உங்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய மாதம், நிறைய அதிர்ஷ்டமான பொருட்கள்லாம் அமையக்கூடிய மாதமாகவும் இருக்கும். மொத்தத்தில் நல்ல மாதம்.